சிவன் மீது எல்லை கடந்த பற்று கொண்ட அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான காரைக்காலில் பிறந்த புனிதவதியாரை பற்றி இத்தொகுப்பில் காணலாம். காரைக்காலில் வணிகம் செய்து வந்த தத்தன் என்பவரின் மகளான புனிதவதி சிறு வயது முதலே சிவபக்தியில் சிறந்து விளங்கினார். புனிதவதியார் திருமண வயதை அடைந்தவுடன் தத்தன் புனிதவதியாருக்கு பொருத்தமான வரனை தேட ஆரம்பித்தார். இறுதியில் தத்தன் நாகப்பட்டினத்தில் வசிக்கக்கூடிய வணிகம் செய்யக்கூடிய பரமதத்தன் என்பவரை புனிதவதியாருக்கு சிறந்த துணையாக தேர்ந்தெடுத்து மணம் செய்து வைத்தார். மணம் முடித்த கையோடு காரைக்காலிலேயே வணிகம் செய்தார் பரமதத்தன். இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தாலும் ஈசனை வழிபடுவதை எந்த நிலையிலும் தவறாமல் இருந்தார் புனிதவதியார். ஒரு நாள் பரமதத்தன் வியாபாரத்தில் பரபரப்பாக இருந்ததால் தன் வியாபாரத்தில் பழக்கமான நண்பர் கொடுத்த இரு மாம்பழங்களை பணியாளரிடம் கொடுத்து அனுப்பி புனிதவதியிடம் கொடுக்க சொல்கிறார். அரிதாக கிடைக்கக்கூடிய மாம்பழங்களை வாங்கிய புனிதவதியார் மதிய உணவை தயாரித்து பரமதத்தனுக்காக காத்து கொண்டிருக்கிறார். புனிதவதியாரின் உண்மையான இறைபக்தியை காட்ட நினைத்த சிவபெருமான் தன் திருவிளையாடலை தொடங்கினார். சிவனடியாராக மாறிய சிவபெருமான் புனிதவதியாரின் இல்லத்துக்கு செல்கிறார். சிவனடியாரின் வருகையை கண்ட புனிதவதியார் சிவனடியாரை வரவேற்று உணவு உபசரிக்கிறார். இதனுடன் மிக அரிய சுவையுடைய மாம்பழங்களில் ஒன்றை எடுத்து சிவனடியாருக்கு படைக்கிறார். சிவனடியாருக்கு உணவு பரிமாறி அவரிடம் ஆசீர்வாதம் பெற்ற பின் மதிய உணவுக்காக வரும் பரமதத்தனுக்காக காத்திருக்கிறார் புனிதவதி. மதிய உணவு அருந்த வரும் பரமதத்தனிடம் சிவனடியார் பற்றி சொல்லாமல் தவிர்க்கிறார். பரமதத்தன் உணவை அருந்திய பின் மாம்பழங்களை ருசித்து அதன் அரிதான சுவையில் மயங்கி அடுத்து இருக்கும் மாம்பழத்தை கேட்கிறார். இதை எதிர்பாராத புனிதவதியார் அதிர்ச்சிக்கு உள்ளாகி என்ன செய்வதென்றே தெரியாமல் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார். புனிதவதியாரின் உண்மையான அன்பினால் இப்போது அவர் கைகளில் ஒரு மாம்பழம் வருகிறது. உடனே மகிழ்ச்சியான புனிதவதியார் அதை தன் கணவருக்காக எடுத்து செல்கிறார். ஈசன் கொடுத்த மாம்பழத்தை தன் கணவருக்கு பரிமாறுகிறார். முன்பு கொடுத்த மாம்பழத்தை சுவையை விட பல மடங்கு சுவை இருப்பதைக் கண்டு பரமதத்தன் ஆச்சரியமடைந்து உண்மை என்ன என்று கேட்கிறார்.
தான் ஈசனிடம் வேண்டி பெற்ற மாம்பழத்தை பற்றி கூறுகிறார் புனிதவதியார். அப்பொழுது விவாதம் ஏதும் மேற்கொள்ளாத பரமதத்தன், அப்படியென்றால் இன்னொரு மாம்பழத்தை வரவழைத்துக் கொடு புனிதவதி என்று கேட்கிறார் பரமதத்தன். உண்மையான தூய அன்போடு புனிதவதியார் ஈசனிடம் வேண்டுகிறார். உடனே அவர் கைகளில் மாம்பழம் வருகிறது. புனிதவதி சாதாரண பெண் இல்லை என்பதை உணர்கிறார் பரமதத்தன். பல நாட்கள் பல்வேறு விதமாக யோசித்த பரமதத்தன் முடிவாக புனிதவதியாரிடம் தான் கடல் வாணிகம் செய்வதாக சொல்லி அவ்விடத்தில் இருந்து வெகு தூரம் செல்கிறார். பல நாட்கள் பல வருடங்களாக மாறியும் தன் கணவர் பரமதத்தன் வரவில்லை என்று ஈசனிடம் வேண்டுகிறார். பல பேர் பாண்டிய நாட்டில் பரமதத்தனை பார்த்ததாக கூறுகின்றனர். பாண்டிய நாட்டில் உள்ள அனைவரிடமும் கேட்டறிந்து பரமதத்தனை கண்டறிகிறார் புனிதவதியார். அங்கே பரமதத்தன் மற்றொரு மணம் முடித்து பரமதத்தனுக்கு சிறு வயதில் ஒரு பெண் குழந்தை இருப்பதை அறிகிறார் புனிதவதியார். அனைவரின் கண்முன்னே புனிதவதியாரின் காலில் விழுந்து வணங்குகிறார்கள் பரமதத்தனும் அவருடைய மனைவியும் குழந்தையும். பரமதத்தன் தன் குழந்தைக்கு புனிதவதி என்று பெயரிட்டு இருப்பதையும் கலங்கிய மனதோடு அங்கிருந்து செல்கிறார் புனிதவதியார். கனத்த மனதோடு இனி இந்த அழகினால் பயனில்லை என்பதை உணர்ந்த புனிதவதியார் ஈசனிடம் போய் வரம் கேட்கிறார். புனிதவதியார் கேட்டபடியே அவருக்கு பேய் வரம் கிடைக்கிறது. இனி ஈசனை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை உணர்ந்த புனிதவதியார் தன் கைகளால் நடந்தே கைலாய மலையை அடைகிறார். ஈசன் இவரை அன்போடு அம்மா என்று அழைக்கிறார். இந்த நொடியில் இருந்து காரைக்காலில் பிறந்த புனிதவதியார் காரைக்கால் அம்மையார் என்று அழைக்கப்பட்டார். மேலும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக புகழப்பட்டார். ஓம் நம சிவாய.